தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடியது கண்ணதாசனுடைய பாடல்களிலிருந்து நுண்பொருள்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், தெரிஞ்ச பாட்டு தான். என்ன பாட்டு? ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு. பாட்டு இப்போ நீங்க பாட ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐ எங்க பாரு, அந்த அம்மா அவங்க பாட்டுல பாடுறாங்க. ஆ? என் வயசு இருக்கும், அந்த காலத்துல பார்த்துருப்பாங்க போல இருக்கு அந்த படத்தை. அந்த பாட்டுலாம் ரேடியோவில் கேட்டது. அபூர்வமான பாடல். ஆனால் இதை வைத்து கண்ணதாசனை அந்த ஆள் எப்பவும் குடிகாரம்பா, ஆ? அந்த கோப்பைங்கிறது புத்தி மது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்ணதாசன் மாதிரி உள்ள உத்தமமான கவிஞர்களை நாம பளிச்சுன்னு தீர்மானப்படுத்தி விட முடியாது, முடியாது. காரணம், இந்த பாட்டுக்கு உண்டான அந்த காட்சின்னு சொல்றோம் இல்லையா, அதில் பார்த்துருப்பீங்களே தெரியுமே. இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர், அதாவது ஓல்டு ஸ்டூடெண்ட், முன்னாள் மாணவர் முத்தையா அப்படிங்கிறாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இப்ப இருக்கிற பசங்க, பள்ளிக்கூடத்து பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட முன்னால வந்து நின்றுக்கிட்டு ஒரு பழைய மாணவர் ஓல்டு ஸ்டூடெண்ட் பாடுறாரு அப்படிங்கும்பொழுது, நான் எப்பவுமே புட்டியும் கிட்டியுமா தான் கையில இருப்பேன், கூத்து அடிச்சுக்கிட்டு இருப்பேன். யாராவது பாடுவார்களா? யாரும் பாட மாட்டாங்க. இதையே தொழிலா வச்சிருக்கிறவங்க கூட அங்க வந்தா, நேத்திக்கு கூட ஒரு பெண்மணி என்னை பார்த்து விரும்பினாள், நான் தான் விஸ்வாமித்திர முனிவர் மாதிரி ம் அப்படின்னு சும்மா விடுவாங்க. இவர்களே இப்படி என்றால் கண்ணதாசனை பற்றி பலவிதமான தகவல்கள். கண்ணதாசன் என்னையா கண்ணதாசன், அவர் ஏதோ நம்ம ஆவுன்னு திட்டிட்டு இருக்கோம், விவரம் தெரியாமல் பல பேர் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அடியனுக்கு நல்லாவே தெரியும். அதான் டிஎம்எஸ் கூட நாற்பத்தி ரெண்டு வருஷம் சொல்லியிருக்கானே. கண்ணதாசனை விட அதிக அளவில் அடியனுக்கு தெரிந்த எட்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு ஆள்களுக்கெல்லாம் இன்னைக்கு என்ன மரியாதை, என்ன கூத்து. அவர்களெல்லாம் தெய்வத்தை பற்றி பேசலாம், ஞான நூல்களுக்கு உரை எழுதலாம்னா கண்ணதாசன்லாம் பக்கத்திலே போக முடியாது. மிகவும் உயர்ந்த ஒரு உத்தம உத்தமமான ஆன்மா கண்ணதாசன். இவ்வளவு நான் ஏன் சொன்னேன்னாக்க, அந்த ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்பது மறந்து போய் கூட மது உள்ள அந்த கோப்பை அதை சொல்லவில்லை. ஏன்னா பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பாடிக்கிட்டு இருக்காரு, அங்க போய் இதை சொல்ல மாட்டார், அங்கேயே அடிபட்டு போயிருது. அடுத்தது ஒரு கோலமையில் என் துணை இருப்ப, ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும், ரெண்டு வரியும் சேர்த்து. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்திலேயே நாங்க படிக்க அந்த முன்னாடி ஒரு டெஸ்க்குன்னு போட்டிருக்காங்க இல்லையா, பெஞ்சு நீட்டமாக ஒன்று போட்டிருப்பாங்களே, அதுல இந்த மைக்கூடு, இன்னும் மைப்புட்டின்றாங்களே, இங்கு பாட்டில், அது வைக்கிறதுக்கு வட்டமா இடம் வச்சிருக்கும் தெரியுமா? வட்டமா இருக்கும் ஐயா. பல ப பல பேர்களுக்கு அந்த காலத்து ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது. அந்த இடத்தில் கோப்பை என்பது இங்கு இங்கு அந்த எழுதும் மைன்னு சொல்றோமே, அதை குறிக்கக்கூடியது. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. அப்ப கோலமயில்ங்கிறது இது இல்லையா அப்படின்னா அது அல்ல, இது ரவீந்திரநாத் தாகூர். பா, எவ்வளவு பெரிய ஆட்கள். அவர் நூல்கள்லையும் விஷயம் இருக்கு. மயில் இருக்கு இல்லையா, மயில் இறகு, அதை அப்படி நினைச்சு இதுல நினைச்சு இதில் நினைச்சு அப்படி எழுதுவாங்க, அப்படி எழுதுவாங்க. ஒரு கோலமயில் என் துணை இருப்பு. இது ஏதோ நானே கற்பனை பண்ணி சொன்னேன்னு நினைக்க வேண்டாம். இந்த ரெண்டு எதற்குனாக்க இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு. அந்த ஒரு கோப்பைங்கிறதும் இந்த கோலமயில்ங்கிறதும் இசைப்பாடல்கள் எழுதுவதற்காக. அதான் கண்ணதாசன். நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. எல்லா இடத்துலையும் எது எது நல்லா இருக்கோ அதை எடுத்து சொல்ல வேண்டியதுதான் கவிஞனான என்னுடைய கடமை, வேலை. நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. அதான் கண்ணதாசன். தெரியுதா? நீ யாருப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்ணதாசன் அடுத்ததுல அதுல சொல்றாரு, காவியத்தாயின் இளைய மகள், காதல் பெண்களின் பெரும் தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், ஒரு கோப்பையிலே என் தபல் அடிச்சுக்கிட்டு வரும் பார்க்கணும், எங்க போடும்? நான் காவியத்தாயின் இளைய மகன். இதை வச்சு வேற நிலம விளக்கம் இருக்கு, அதை ஒதுக்கிடுங்க தயவு செய்து. நான் ஏன் இதை பாடுறேன்னாக்க, எனக்கு முன்னாடி எத்தனையோ கவிஞர்கள் அறியாம தாம்பாட்டிலும் முட்டிக்கிட்டு நிக்குது பாருங்க. எனக்கு முன்னாடி எத்தனையோ கவிஞர்கள் இருந்தார்கள், மிகவும் மூத்தவர்கள். சங்க காலத்துல ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் பார்த்தா அவ்வளவு பேர்களை விட நான் இளையவன். காவிய தாயின் இளைய மகன். ஒண்ணு காவிய தாயினுடைய மகன், இன்னொன்னு காவிய தாயின் இளைய மகன். நான் சின்ன குழந்தை. சரி, என்ன உரிமை அவருக்கு? காதல் பெண்களின் பெரும் தலைவன். ஏதாவது நினைச்சுக்கிட்டா நான் பொறுப்பு இல்லை. இல்லை, கவிஞர் அப்படித்தானே எழுதியிருக்காரு. நீங்க காதல்ங்கிறத காமம் என்று பொருள் கொண்டால் அதற்கு கண்ணதாசனா பொறுப்பு?
காதல் வேறு, காமம் வேறு. இன்னைக்கு ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு எல்லாத்தையுமே காதல் மேல சுமத்திட்டு இருக்கோம். இன்று இருக்கக்கூடிய காதல் என்பது காதலே அல்ல, காமம் தான். தெரியுதா? காதல் பெண்களின் பெரும் தலைவன், அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படிப்பட்ட உயர்ந்த உத்தம உத்தமான அந்த தூய்மையான காதலை அடியேன் பாடல்களில் பதிவு செய்வேன். இதுக்கு எக்கச்சக்கமா பாட்டு இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ம் பாமர ஜாதியில் தனி மனிதன் நான் படைப்பதனால் இந்த கவிதைகளை படைக்கின்றேன் அல்லவா, அந்த ஸ்ரீ அந்த மானிடர்களுடைய குணங்களை என் பாடல்களில் பதிவு செய்கிறேன் அல்லவா. ஆகவே என் பேர் இறைவன். ஆ ஓ, பாட்டு எழுதுவியா? சரி கண்ணதாசா, பாட்டு எழுதி நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கவிஞர் அடுத்த பகுதியிலேயே அதற்கு பதில் சொல்லுகிறார். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நிரந்தரமானவள் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. அப்ப அடிச்சு தூக்கின்னு போவாங்க.